எல்லாம் வல்ல மாதுருபாகனாக விளங்கக்கூடிய வேதநாயகி உடனுறை நஞ்சுண்டேஸ்வர பெருமானுடைய அருட்கருணையினாலே இன்றைய தினம் இந்த 77வது சோமவார வழிபாடு இறைவனுடைய கருணையினாலே சற்று காலதாமதமாக துவங்கி இருக்கிறது. இன்றைய தினம் சீர்காழியிலே அருளி செய்யப்பட்ட திருஞான சம்பந்த பெருமானுடைய அந்த சீர்காழி 12 பெயர்களை கொண்ட பதியங்களை நாம் தொடர்ந்து விண்ணப்பம் செய்து வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் தொடர்ச்சியாக திரு பிரம்மபுரம், திரு வேணுபுரம், திரு புகழி, திரு வெண்குரு, அதற்கு அடுத்தபடியாக திரு தோணிபுரம், அதன் அடுத்தபடியாக திரு பூந்தராய், அதன் அடுத்தபடியாக திருச்சிரபுரம் போன்ற தலங்களை நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். இன்றைய தினம் இரண்டு பெயர்களை கொண்ட அந்த திருஞான சம்பந்த பெருமானுடைய பதிகத்தை தொடர்ந்து விண்ணப்பம் செய்கின்றோம். முதல்ல திரு பூந்தராய் தலத்திலே காந்தார பஞ்சமம் என்ற பண்ணிலே அமைந்த பதிகத்தினை இப்பொழுது விண்ணப்பம் செய்கிறோம். திருச்சிற்றம்பலம்.